ஜெகதீஸ்வரன் சார், இப்போ நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்றது ரொம்ப காரசாரமான விவாதங்கள்லாம் இருக்காது. ஆனா இப்போது இருக்கக்கூடிய சூழல்ல மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விவாதங்கள் தான். அந்த அடிப்படையில இப்போ ஒரு பக்கம் மருத்துவர் சொல்லியிருக்காங்க என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம மேற்கொள்ள வேண்டும், மக்கள் எப்படி தங்களை தற்காத்துக் கொள்ளணும் அப்படின்னு. இப்போ ஏற்கனவே பல கட்ட கொரோனா பல அலைகளை மாநில அரசும் மத்திய அரசும் சந்திச்சிருக்காங்க. ஆனா சமீபத்திய நாட்களாக இந்த கொரோனா பாதிப்பு, தினசரி பாதிப்பு அப்படின்றது ரொம்ப வேகமா அதிகரிச்சிட்டு இருக்கு இல்லையா? அரசு தரப்புல இருந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் போதுமான அளவு தான் இருக்கா? ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இந்த இந்த கொரோனா வந்து அகைன் வேரியன்ட் ஆஃப் ஒமைக்ரான் தான் சொல்லி சொல்றாங்க. நம்ம கடைசியா பேசுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமைக்ரானுக்காக தான் பேசியிருப்போம். அதற்கு முன்னாடி பல திரிபுகள் எல்லாம் பேசணும்.
ஆமா ஆமா ம்
ஒமைக்ரான் வந்த பிறகு இந்த பூஸ்டர் டோஸ் பத்தி எல்லாம் பேசணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் வீரியம் குறைஞ்சிருச்சு. பட் என்னன்னு கேட்டீங்கன்னா கொரோனா வந்து தொடர்ந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ கேசஸ் ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. அங்கங்க சில சில கேசஸ் ரொம்ப ரிப்போர்ட் இருக்கும்போது மறுபடியும் இந்த திரிபு யூஎஸ்ல ஸ்டார்ட் ஆனிச்சு, இந்த N B one point eight point one. அதுக்கு பிறகு அது ரொம்ப வீரியமா பரவுன்னு சொல்லி அப்புறம் மற்ற மற்ற நாடுகள்லாம் பரவி இப்போ இந்தியாவில் மிக குறிப்பாக கேரளாவில் அதிகமான கேசஸ் ரிப்போர்ட் ஆகுது. அப்புறம் குஜராத், மகாராஷ்டிரா போன்ற கேஸ் ரிப்போர்ட் ஆகுது. அதுல வந்து நேற்று ஒரு நான்கு பேர், அது மொத்தம் மொத்தம் ஒரு இருபத்தேழு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வரும்.
ம் ம்
இந்த இருபத்தேழு பேரும் முன்னாடி மாதிரி இணை நோய்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்களுக்கு வந்து கொரோனா தான் அவர்களை வந்து அவர் மரணத்திற்கு காரணம்னு கேட்டால் இல்லை, இணை நோய்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறது, அதன் காரணமாகத்தான் அவர்களுடைய மரணம் இருக்கு. அதே மாதிரி ரெக்கவர் ஆகி போன கேசஸும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கேசஸ் மேல ரெக்கவர் ஆன கேசஸும் போட்டிருக்காங்க.
ம் ம்
அது அது ஒரு பக்கம். W H O என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா it is V U M, variable under monitoring, not variable under under concern.
ம்
கவலை அளிக்கக்கூடிய அளவிற்கு இந்த திரிபு வந்து இல்லை.
இல்ல.
இன்னைக்கு நம்ம பேசுற இந்த தருணத்துக்கு இது இது தொடர்ச்சியா ஆராய்ச்சியில இருக்கிறாங்க.
ம் ம்
இது என்னென்ன மாதிரியான தாக்கங்களை உண்டாக்குது அப்படிங்கிறலாம் அவங்க வந்து அதை வேரி வியூஎம்மா மா வியூசியா மாத்தலாம். ஆனா இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் அது வேரியபிள் அண்டர் மானிட்டரிங், நாங்க வந்து தொடர்ச்சியா கண்காணிப்புல இருக்கோம், கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
பட் அதே நேரத்துல நம்ம வந்து இப்போ டாக்டர்ஸ் பேசுவதும் பார்த்தோம், நம்ம வர தொடர்ச்சியா வர செய்திகள் என்பதும் இது வீரியமா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பழையபடி நம்மை நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமோ அந்த விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
முதல்ல இப்போ தமிழக அரசாங்கம் பத்தி பேசும்பொழுது அவங்க மாஸ்க் எல்லாம் இன்னும் மேண்டேட் பண்ணல. நம்ம இப்ப பேசுறோம் மேண்டேட் பண்ணல. இப்போ வந்து ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனா சொல்றாங்க, நீங்க வந்து தேவைப்படுற நேரத்துல தேவைப்படுறவங்க மாஸ்க் போட்டுக்கோங்க, பிசிக்கல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க வந்து அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் யூனிட்ஸ்க்கு இப்ப செல்வநாயகம் வந்து டிபிஹெச் டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் யூனிட் சர்வேலன்ஸ் எல்லாம் ஜாஸ்தி பண்ணுங்க. கிளஸ்டரா வந்து நம்ம வந்து இன்ஃபுளுயன்சா லைக் இல்னஸ் ஐஎல்ஐன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இல்ல எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் சாரி இந்த சாரி கேசஸ் இந்த ரெண்டு கேசஸும் வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தீவிரமா பாருங்க, அதை கொரோனா டெஸ்ட்டுக்கு உட்படுத்துங்க.
ம்
இது வந்து சர்வேலன்ஸை ஜாஸ்தி பண்ணுங்க. இன்னைக்கு இன்னைக்கு அதான் செய்யணும். நம்ம வந்து அவசியமாக செய்ய வேண்டியது கேட்டீங்கன்னா அது சென்னை மட்டும் அல்லாமல் எங்கெங்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதோ, ஏதாவது ஒரு இடத்துல ஃபீவர் அதிகமா ரிப்போர்ட் ஆகுது, இல்ல கொரோனா மாதிரி இந்த ஒமைக்ரானுக்கான சிம்டம்ஸ் வந்து அதிகமா ரிப்போர்ட் ஆகுதுன்னா அந்த ரிப்போர்ட் ஆகிற இடத்துல சர்வேலன்ஸை எப்படி ஜாஸ்தி பண்றது, பழையபடி முன்னாடி சொன்னதா டெஸ்டிங் ஜாஸ்தி பண்ணணும். என்னன்னா இதுக்கான நம்பர்ஸ்லாம் நம்மள்ட்ட இருக்கு. முன்னாடி நமக்கு வந்து கொரோனா ஆரம்பிக்கும் பொழுது எழுப்பப்பட்ட மிகப்பெரிய கேள்வி விமர்சனம் என்பது டெஸ்டிங் கிட்ஸ்லாம் ரொம்ப நம்ம ரொம்ப ஆரம்ப காலத்துல சொல்றேன் நான் வந்து அது போன பீரியட்ல சொல்லும் பொழுது டெஸ்டிங் கிட்ஸ்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு, பெட்டு கம்மியா இருக்கு, ஆக்சிஜன் கம்மியா இருக்குன்னு பல இது சிக்கல்களை நம்ம பார்த்தோம்.
ம் ம்
எல்லா எல்லாருக்கும் பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சிஜன்லாம் நம்ம சரி பண்றோம், எவ்வளவு என்னைக்கு இந்த கொரோனா திரும்ப வந்தா கூட நம்ம அந்த அளவுக்கு கெப்பாசிட்டிலாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. மறுபடியும் தமிழக அரசாங்கம் செய்ய வேண்டிய என்ஷூர் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதற்காக நம்ம வந்து ஒருவேளை கேஸ் சர்ஜ் ஆகுது, நம்ம வந்து பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தாட்டி கூட ஒருவேளை அட்மிஷன் தேவைப்பட்டா அந்த அட்மிஷனுக்கு நம்ம தயாராக இருக்கின்றோம். ஏன்னா அது வீரியம் அதிகமாகும் போது அதற்கு தயாராக இருக்கிறோமா? அதுக்கு ரெண்டுமே பிரைவேட் கிளினிக்ஸும் சரி, இன்னைக்கு பப்ளிக் ஹாஸ்பிட்டலும் சரி, குறிப்பாக மாவட்டம் தோறும் இருக்கின்ற எல்லா மருத்துவமனைகளும் அதற்கு தயார் நிலையில் இருக்கின்றன அப்படிங்கிறது முதல்ல நம்ம என்ஷூர் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்குன்னு பாக்குறேன்.
ம்
அதுதான் இன்னைக்கு தமிழக அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டியது.
ம்
டெஸ்டிங் சர்வேலன்ஸை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. ஏன்னா நம்ம கேரளால அதிகமா இருக்குன்னா அது வந்து கூடிய விரைவில் தமிழ்நாட்டிலும் அது பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்க ஒரு பக்கம் டெல்லி டெல்லியில இருந்தா கூட, டெல்லியில இருக்கு, குஜராத்ல இருக்குன்னா கூட கேரளாவுடைய தாக்கம் நமக்கு நமக்கு தெரியும்.
இருக்கு. ம்
ஏன்னா கேரளால அதிகமா டெஸ்டிங் பண்றாங்க. இன்னொரு சில அட்வைசரிஸை கொடுக்க நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிக்கூடங்கள் மறுபடியும் ஆரம்பிக்க போறாங்க.
ஆமா.
ஏன்னா நமக்கு தெரியல, நமக்கு வந்து குழந்தைகளை இது பாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த கோவிட் வந்து பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால டாக்டர்ஸ் தான் சொல்லணும். பட் ஆனா இது வந்து பள்ளிக்கூடத்தில் மறுபடியும் துவக்குகின்ற இந்த நேரத்தில் நம்ம இன்னும் கூடுதலாக இந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பை எப்படி வந்து நம்ம செய்வது, என்ஷூர் பண்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. கர்நாடகாவில் இன்னைக்கு ஒரு அட்வைசரி கொடுத்துருக்காங்க. ஸ்கூல்ல வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க தேவை மாஸ்க் போட சொல்லுங்க, அவங்களுக்கு வந்து பிசிக்கல் டிஸ்டன்சிங்லாம் மெயின்டைன் பண்ண சொல்லுங்க போன்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப அதை நீங்க வந்து உள்ள வரும்போது நம்ம பார்த்த ஒரு ஒரு காலத்துல போய் உள்ள வரும்போதே வந்து சானிடைசர்ஸ் போட்டு வர்றதுக்கு பார்த்தோம். பசங்க எல்லாருமே குழந்தைங்க எல்லாமே வந்து மாஸ்க் போட்டுட்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணாங்க. ஸ்கூல்ஸ்ல பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பிசிக்கல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணாங்க. இது மாதிரி விஷயங்களை பண்ணாங்க. இது மேபி டூ இயர்லியா இருக்கலாம். பட் தமிழ்நாடு அரசாங்கம் அதை நோக்கி போகணுமா, நம்ம ஒரு அட்வைசரி கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அது அதை பார்த்து தேவைப்பட்டால் அந்த அட்வைசரிஸை ஸ்கூல் சில்ட்ரனுக்கு நீங்க அட்லீஸ்ட் அந்த சின்ன கிளாஸ் கொடுக்கணுமா இல்ல பெரிய கிளாஸ் கொடுக்கணுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்து என்ஷூர் பண்ணிக்கிறோம். இமீடியட்டா செய்யணும்னா ஒரு இடத்துல பெருசா கூட்டம், அதே நேரத்துல இப்ப டிராவலும் நிறைய இருக்கு. இப்ப மக்களுக்கு வந்து ட்ரெயின் டிராவலும் சரி, இந்த லீவ் முடிகிற நேரம், இந்த லீவ் முடிகிற நேரத்துல நிறைய டிராவல் இருக்கு.
ம் ம் ம்
அப்ப டிராவல்ல இருக்கிறவங்க, ஏதேனும் இணை நோய்களோட இருக்கிறவங்க, இல்ல ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸோட இருக்கிறவங்க, அவங்க நீங்க வந்து மாஸ்க் நீங்க நிச்சயம் பயன்படுத்துங்க. அது வந்து ஒரு மேண்டேட் பண்ணாம நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தீவிரமாக கொஞ்சம் நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வாக செய்ய வேண்டிய நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு விழிப்புணர்வு விஷயங்களை நாம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை சரியாக இந்த அரசாங்கம் செய்யணும் நான் பார்க்கிறேன்.
இல்ல ஜெகதீஸ்வரன், நான் அதே தான் அந்த கேள்வி தான் நான் உங்கள்கிட்ட திருப்பி முன்னிறுத்துறேன். இப்போ நீங்க சொன்னது போல சுற்றுலாவுக்கு போயிருப்பாங்க ஒவ்வொரு குடும்பத்தினரும். மீண்டும் பள்ளி நாளை மறுநாள் திறக்க இருக்கு. இன்னும் ஒரு நாட்கள் தான் கால அவகாசம் இருக்கு. கர்நாடகாவுடைய சுகாதாரத்துறை இன்னைக்கு தெரிவிச்சிருந்ததுல கூட குழந்தைகளை கட்டாயம் நீங்க பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்றது நாங்க எந்த உத்தரவும் பிறப்பிக்கல.
ஆமா ஆமா
உங்க குழந்தைகளுக்கு சளி காய்ச்சல் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வீட்டுல வச்சிருந்துட்டு மருத்துவ சிகிச்சை எல்லாம் மேற்கொண்டு குணமடைந்தது பிறகு வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்ற ஒரு அறிவுறுத்தல் எல்லாம் கொடுத்திருக்காங்க. கர்நாடகாவை ஒப்பிடும்போது தமிழ்நாடு அண்டை மாநிலம், எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதி. கர்நாடகால பாதிப்பு அதிகரிக்குது அப்படின்னா தமிழகத்தினுடைய எல்லையோர மாவட்டங்களே அந்த பாதிப்பு அதிகரிக்க போகிறது அப்படின்றதுக்கான சமிக்கையா தான் இருக்கும். இன்னும் ஒரு நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில இப்போது வரைக்கும் தமிழக சுகாதாரத்துறை இந்த விவகாரத்துல எந்த ஒரு அறிவுறுத்தலையுமே இன்னும் பள்ளிக்கல்வித்துறை தரப்புல இருந்து கொடுக்காது கூட பெற்றோர்களுக்கு ஒரு சில அச்சத்தை ஏற்படுத்தலாம் இல்லையா? என்ன இன்னும் ஒண்ணுமே சொல்லலையே, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் இருக்கும் இல்லையா?
இல்ல, கரெக்ட் தான். நீங்க சொல்ற மாதிரி அந்த அந்த தேவையான ஒரு ஒரு அறிவிப்பை செய்ய வேண்டும் செய்ய வேண்டிய நேரம் வந்துச்சு தான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
இப்ப கர்நாடகா சொல்லிருக்க மாதிரி கர்நாடகா ரொம்ப கிளீனா சொல்றாங்க, நீங்க அந்த குழந்தைகளுக்கு காய்ச்சல் சளி இருந்தால் தயவு செய்து அனுப்ப வேண்டாம், நீங்க அவங்கள குணமான பிறகு அனுப்புங்கள்.
ம்
அது கோவிடா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஏன்னா இப்போ போயிட்டு வந்திருப்பாங்க. சில நேரங்களில் வந்து சுற்றுலா கடைசி நேரம் சில சில இடங்கள்ல மழை பெய்யுது, சில இடங்கள்ல தீவிரமான, இப்போ குற்றாலம் போன்ற பகுதியில் தீவிரமான மழை இருக்கு, அது கூட சளி காய்ச்சல் தொந்தரவு இருக்கலாம்.
ம்
அந்த தொந்தரவு எதுவாக இருந்தாலும் அனுப்ப வேண்டாம். ஏன்னா நமக்கு தெரியும், ஏன்னா ஒரு ஒரு கிளாஸ் ரூம்ல போனீங்கன்னா இப்போ பசங்க நாற்பது ஐம்பது பேர் உட்கார்ந்து இருக்கிற போறாங்க, சின்ன சின்ன பசங்க இருக்க போறாங்க, பெரிய கிளாஸ் பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்ல ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் போறாங்க. அப்ப எவ்வளவு எளிதாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். நம்ம கல்வித்துறையும் நம்ம கல்வித்துறையும் நம்ம சுகாதாரத்துறையும் கூட இந்த கர்நாடகாவுடைய இதே மாதிரியான ஒரு அறிவிப்பை தமிழகத்திலும், தமிழகம் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களும் செய்ய வேண்டிய அவசியம். ஏன்னா எல்லாருக்குமே ஸ்கூல் ஓப்பனிங் டைம் தான். அதே மாதிரி காலேஜ் காலேஜ் ஓப்பன் பண்ண போறாங்கன்னா காலேஜ்ல இருக்கிற இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆமா ஆமா. ம்
அதே நேரத்தில் வயதான மழைப்படி வயதானவர்கள், இணை நோய்கள் இருப்பவர்களும் நீங்க மறுபடியும் மாஸ்க் போட்டுக்கோங்க. நீங்க டிராவல் தேவையில்லாத டிராவல் குறைச்சிருங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க. இணை நோய்கள் இருப்பவர்களுக்கு எந்த விதமான சிம்டம் வந்தாலும் உடனடியாக மருத்துவமனை அணுகுங்கள்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. பல நேரங்கள்ல நம்ம ஏதாவது மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. எந்த நோய்களும் இல்லாட்டி பரவாயில்ல, இணை நோய்கள் இருப்பவர்கள் உடனடியாக அதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ இதற்கு முன்பு பேசினதுலேருந்து ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட முன்னெடுக்கிறேன். கொரோனா பெருந்தொற்று காலத்தின் போது முதலமைச்சர்களில் தொடங்கி அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் வரை வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக தான் பல கட்ட ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடத்தியிருப்பாங்க. காரணம், அது கொரோனா பெருந்தொற்று காலம், தங்களையும் கற் தற்காத்து கொள்ள வேண்டும், அதே நேரத்தில் தங்கள் அலுவலக ரீதியாக பணியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். ஆனால் மருத்துவர்களோ செவிலியர்களோ தங்களை தற்காத்துக் கொள்வது இரண்டாவது, முதலில் தங்களை நம்பி வரக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றது அவங்களுடைய பணி இருந்துச்சு. இதை நானும் மருத்துவமனைக்கு சென்ற போது பார்த்திருப்பேன், நிச்சயமா நீங்களும் பார்த்திருப்பீங்க. இதுல மருத்துவர்கள் கொரோனா பெருந்தொற்று பாதித்து தமிழகத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசு இன்னும் நிவாரண தொகை கூட, இழப்பீடு தொகை கூட வழங்கவில்லை அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க மருத்துவர். உங்களுடைய கருத்து தொடர்பா சார்?
நிச்சயமாங்க, நீங்க அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கலங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, கொரோனாவால் இறந்த சில செவிலியர்கள் மருத்துவர்களை கொரோனாவே இல்ல, அவங்க வேற சில இணை நோய்களால் இறந்து போயிட்டாங்க, அதை அதை கூட நாங்க சர்டிஃபை பண்ண மாட்டோம் அப்படின்னு சாதிச்சாங்க.
ம்
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எம்எம்சியில வந்து இறந்து போன ஒரு செவிலியருக்கு இல்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்லி செஞ்சாங்க.
ம்
அந்த அளவிற்கு மிக மோசமாக தான் நடந்து கொண்டார்கள். இதை தாண்டி நீங்க முன்கள பணியாளர்களாக இருந்த சுகாதார ஊழியர்களாக இருந்தவர்கள் அவர்கள் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல உங்களை எடுக்கிறாங்க, இவ்வளவு சம்பளம்னு பிக்ஸ் பண்றாங்க, அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கல.
ம்
நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க மருத்துவர், செவிலியர், அதே மாதிரி இந்த சுகாதார பணியாளர், அவருடைய வேலை மிக கடினமான வேலை. நீங்க வந்து இந்த கொரோனா பேஷண்ட்ஸ் யூஸ் பண்ண அவர் வந்து உயிரோட திரும்பி இருக்கலாம், இல்ல வந்து சில நேரங்கள்ல அன்பார்ச்சுனேட்லி மரணிச்சு போயிருக்கலாம். அவங்க உபயோகப்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ற இடத்துல இருந்த இந்த சுகாதார பணியாளர்களுக்கு சரியான முறையான சம்பளம் கூட போய் சேரல. அவங்க அந்த அளவுக்கு மிக மோசமா இருந்தது.
ம் ம்
ஏன்னா அவ்வளவு, ஏன்னா இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்க உண்மையிலேயே எல்லோரும் சொன்னது கடவுள் என்றால் அது மருத்துவர்கள் தான்.
ம் நிச்சயமா.
இந்த ஒரு படம் நல்லா ஞாபகம் இருக்கு, இந்த சூப்பர் ஹீரோஸ், அதாவது நம்ம இந்த யூஎஸ் மூவிஸ் எல்லாம் பார்ப்போம், இருக்கிற எல்லா சூப்பர் ஹீரோஸும் தலை வணங்கி ஒரு செவிலியரையும் ஒரு மருத்துவரையும் ஒரு சுகாதார பணியாளரையும் கும்பிடுற மாதிரி ஒரு போட்டோ அன்னைக்கு பிரபலமா வைரல் ஆச்சு.
ம். ஆமா, ஆமா. ஒரு வீடியோ கூட வந்தது.
ஞாபகம் வீடியோ கூட ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு.
ஆமா. ம், ம், ம்.
அந்த அளவிற்கு இந்த மருத்துவர்கள் தான் உண்மையிலே எல்லா உயிரையும் காப்பாற்றினார்கள். அவர்கள் வந்து தங்களோட உயிரை துச்சமான உண்மையில துச்சமான கருதி பரவாயில்ல நம்ம காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு, எவ்வளவு மக்களை நம்ம காப்பாற்ற வேண்டிய அவசியம்.
ம்.
அதுவும் அந்த இரண்டாம் நாளெல்லாம் நீங்க பார்த்துக்கலாம், நீங்க வடமா வட மாநிலங்கள்லாம் எவ்வளவு உயிர்கள் போனதுங்கிறத பார்த்துருக்கலாம். நம்ம நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை அந்த இடத்துல பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சது.
ம்.
அதை தாண்டி படுக்கை வசதியே இல்லை.
ம்.
நிறைய தனியார் மருத்துவமனைகள் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, தனியார் மருத்துவமனைகள் ஒருவேளை கேஸ் ரொம்ப மோசமாகும் பொழுது உடனே அமுச்சு விட்டுருவாங்க. நீங்க வந்து இதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் போயிடுங்க, நீங்க எம்எம்சியா இருக்கலாம், ஸ்டான்லியா இருக்கலாம், கீழ்பாக்கா இருக்கலாம், ஆம்புலன்ஸ் வரிசை கட்டி நிற்கும். என்னோட நண்பர்லாம் ஒருத்தர் நான் இழந்தேன்னா அவர் ரொம்ப நேரம் ஆம்புலன்ஸ்லேயே வரிசை நிற்கிற, உள்ள பெட் கொடுக்கறதுக்கு அட்மிஷன் இல்லை.
ம். ம்.
நான் வந்து டிபிஎஸ் டேரக்டர் அன்னைக்கு டேரக்டர் பேசுறேன், என்னமோ எது பேசினாலும் நடக்கவே இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு அவ்வளவு கூட்டம் வந்து கொண்டு இருந்தது.
ம்.
எல்லாத்தையும் பெட்ல அட்மிஷன் போட்டாங்க. நீங்க சிலது மேக் ஷிஃப்ட் கேம்ப்ஸ் மாதிரி சில கட்டடங்கள் எடுத்தாங்க, லயோலா காலேஜ் எடுத்தாங்க. அந்த அளவிற்கு எல்லா இடங்களிலும் மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை இருந்த இருந்தது.
ம்.
அதையெல்லாம் மீறி அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ச்சியா வேலை செஞ்சாங்க.
ம்.
செவிலியர்கள் பல பேர் வந்து அதுக்காக வேலை செஞ்சாங்க. அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்பது கவலைப்படாதீர்கள், உங்களுக்கான பணி நிரந்தரம் கிடைக்கும். ஆனா நீங்க இந்த தொற்று குறைந்தவுடன் அந்த வீரியம் குறைந்தவுடன் இவர்கள் செய்தது இல்லை, உங்களுக்கான பணி நிரந்தரம் கொடுக்க முடியாது.
ம். ம்.
நீங்க இயல்பாகவே இவர்களுடைய தேர்தல் அறிக்கையில், திமுக தேர்தல் அறிக்கையில் அவர் சொல்லிய விஷயம் என்பது, நீண்ட காலமாக நீங்க வந்து பணி நிரந்தரம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கும் மருத்துவர்கள் செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்து கொடுப்போம் அப்படின்னா.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீ கடந்த நான்கு ஆண்டுகள்ல ரெண்டு போராட்டங்களும் தொடர்ச்சியா பார்த்துட்டு தமிழ்நாட்டை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, ஒன்னு டிபிஐ வளாகத்திலும் ஒன்னு டிஎம்எஸ் வளாகத்திலும். டிஎம்எஸ் வளாகத்துல செவிலியர்கள் போராடிட்டே இருப்பாங்க, மருத்துவர்கள் வந்து ஈக்குவல் பேக்காக போராடி இருப்பாங்க.
ஆமா.
இது என்ன சொல்ல போனா அவங்க அப்பா கலைஞர் வந்து போட்ட அரசாணையை செயல்படுத்துங்க செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்க எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதை கூட நாங்க செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஒர்க் பண்றவங்களுக்கு என்ன சாலரி அதை அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ம். ம்.
ஆனா அதை நாங்கள் செய்ய மாட்டோம். கொரோனா காலத்தில் எவ்வளவு அவருடைய அவசியம் இருந்தது அப்படிங்கிறது எல்லோருமே பார்த்தோம். ஆனால் வேலை முடிஞ்சிருச்சு நீ கிளம்பு அப்படிங்கிற ஒரு பட்சத்துலதான் இந்த அரசாங்கம் அவர்களை இன்றுமே நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்றும் அவர்கள் போராடக்கூடிய சூழல் தான் இருக்கிறத பார்க்கிறோம். செவிலியர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள், மருத்துவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை எல்லாம் மீறி இன்னைக்கும் வந்து நம்ம கொரோனா தொற்று ஒருவேளை ஜாஸ்தியான கூட அதை காப்பாற்றக்கூடிய இடத்தில் மறந்தார். மிக குறிப்பாக அரசு மருத்துவர்கள், அரசு செவிலியர்கள், அரசில் வேலை பார்க்கும் சுகாதார ஊழியர்கள் அவ்வளவு சிறப்பாக வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சரியான ஒரு ஊதியம் கொடுக்கப்படுகிறதா அல்லது முறையாக நடத்தப்படுகிறதா நிச்சயமாக இல்லைங்கிறதா ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது.